அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. இந்த நாள்ல சுக்கிர ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த இடத்தில் கை வைத்து உங்கள் வேண்டுதல்களை வாராகி தேவியிடம் சொல்லுங்கள். குறிப்பாக கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, தொடர்ந்து வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கிறேன், என்னால அசலை கட்ட முடியல, அடகு வைத்த நகையை மீட்க முடியல, கொடுத்த பணம் திரும்பி வரல அப்படின்னு பணம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த சுக்கிரஹோரை நேரத்தை தவற விடாம நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. சுக்கிரஹோரை நேரம் இரவு எட்டு டு ஒன்பது. உங்க வீட்டு பூஜை அறையில மூன்று அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வடக்கு திசையை நோக்கி வைத்து பாலை பிரசாதமாக வாராகி தேவி முன்னாடி வைங்க. கல்கண்டு, பாதாம் பருப்பு இந்த இரண்டுல ஏதாவது இருந்தா குபேரனை நினைத்து இந்த இரண்டு பொருள்ல ஏதாவது ஒன்றை அல்லது இரண்டையுமே கூட ஒரு சிறிய கிண்ணத்துல போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. நமது உடல்ல ஏழு சக்கரங்கள் இருக்கு. சக்கரங்களை தூண்டும் போது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நல்ல ஒரு சக்தி வெளிப்படுறத நம்மளால உணர முடியும். எப்படி பிரபஞ்ச ஆற்றல், பஞ்சபூதங்களின் ஆற்றல் நமக்கு தேவையோ அதை போல நமது உடல்ல ஏழு சக்கரங்களும் நல்லா ஆக்டிவேட்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. நமது சிந்தனைகளானது ரொம்ப சிறப்பாக செயல்படும். இன்றைய நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல உங்களது வலது கை கட்டை விரலை கொண்டு உங்களது பொட்டு வைக்கும் இடம், அதாவது ஆக்ஞா சக்கரத்தில் கை வைத்து வாராகி தேவியை மனதார வழிபட்டு வஜ்ர கோஷத்தை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. சொல்லும் போது உங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாவே நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்திலும் ஆக்ஞா சக்கரத்தை தூண்டுறதுலையும் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடியே உங்களுடைய வேண்டுதல்லாம் வாராகி தேவிட்ட சொல்லிட்டு
ஆக்ஞா சக்கர பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்துல தவறாம செஞ்சு பாருங்க. நீங்க செய்யக்கூடிய அந்த நேரத்திலேயே உங்ககிட்ட நிச்சயமா வாராகி தேவி அருளால மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.